வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் உங்கள் ஆதாரில் வேலிடிட்டி எப்படி பார்க்குறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொபைல் அல்லது லேப்டாப் ப்ரௌசரில் UIDAIன்னு டைப் பண்ணிக்கோங்க. அதில் அஃபீஷியல் வெப்சைட் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் லாங்குவேஜ் செலக்ட் பண்ண சொல்லும், லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதார் சர்வீசஸில் செக் ஆதார் வேலிடிட்டிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு பேஜ் லோட் ஆகும். அதில் உங்களுடைய ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதும் கீழே கேப்சா பக்கத்தில் இருக்கிற நம்பர்ஸ் பார்த்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் லோட் ஆகும். இதில் உங்கள் ஆதார் நம்பர், உங்கள் ஏஜ், ஜெண்டர், ஸ்டேட், மொபைல் நம்பரோட லாஸ்ட்டு 3 டிஜிட். சப்போஸ் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும், வேலிடிட்டி முடிஞ்சிருச்சுன்னா ரெட் கலரில் அலர்ட் ஒன்று ஷோ ஆகும். இல்லைனால் இந்த மாதிரி கோ டு டேஷ்போர்ட் ஆப்ஷன் மட்டும் இருக்கும். ஸோ நீங்கள் அப்டேட் பண்ண தேவையில்லை. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.